வணக்கம், சாவித்ரி சமையலுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஓணம் ஸ்பெஷலாக அருமையான சுவையில் பாசிப்பருப்பு பாயாசம் தேங்காய் பால் சேர்த்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாங்க. இது வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி முறையில் நம்ம செய்து கொடுக்கும் போதுங்க கூடுதலாகவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்குங்க பாயாசம் செய்யறதுக்கு. இது சிறுபருப்புன்னு சொல்லுவாங்க. வெறும் கடாயில் பாசிப்பருப்பை லேசாக மணம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கணும், கருக விட்டுறக்கூடாது. நூற்றி ஐம்பது கிராமுக்கு கொஞ்சம் கூடுதலாக ஒரு கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துருக்கேங்க. பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கிட்டால் போதுங்க. இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாங்க. எந்த கப்பில் பருப்பு அளந்தமோ அதே கப்பில் நாலு கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு பருப்பை வேக வச்சுக்கலாங்க. நல்லா கழுவிட்டு இப்போ நாலு கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ வறுத்த பருப்பை ஒரு தடவை நல்லா கழுவி எடுத்துக்கலாங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வர ஆரம்பிச்சிருச்சுங்க. கழுவி வச்சிருக்கிற பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு பாத்திரத்திலே பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் நல்லா பாசிப்பருப்பு குழைய வெந்துருங்க. உங்களுக்கு சட்டுன்னு செய்யணும், இன்னும் ஸ்பீடாக செய்யணும்னா நீங்கள் குக்கரில் ஒரு கப் பாசிப்பருப்புக்கு மூணு கப் தண்ணி விட்டு ஒரு நாலஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காய் சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேங்க. இதிலிருந்து முதல் பால் இரண்டாவது தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. தேங்காய் அரைச்சதை வடிகட்டி எடுத்துக்கலாங்க. முதல் தேங்காய் பால் எடுத்து வச்சாச்சுங்க. இப்போ ரெண்டாவது தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கலாம். எந்த கப்பில் பாசிப்பருப்பு எடுத்தோமோ அதே கப்பில் மண்டை வெல்லம் ரெண்டு கப் எடுத்துருக்கேங்க. பொடிச்ச மண்டை வெல்லம், உருண்டை வெல்லம். இது உங்களுக்கு இனிப்பு கரெக்டாக இருக்கும். இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாங்க. பாகுபதமெல்லாம் தேவையில்லை, நல்லா கொதித்து கரைஞ்சி வந்தால் போதும். இப்போ பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு நல்லா குழைய மசிய வெந்திருக்குங்க. இன்னும் கொஞ்சம் குழைய வேகட்டும். நம்ம இந்த கரண்டியில், கனமான கரண்டியில் லேசாக இந்த மாதிரி பருப்பை மசிச்சு விட்டுக்கணுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா குழைவாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. பருப்பு இந்த அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு மசிஞ்சு வந்திருக்கு. இதில் ரெண்டாவதாக எடுத்த தேங்காய் பாலை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டும். தண்ணி உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் எடுத்துருக்கிற அளவு எல்லாமே சரியாக இருக்கும். பருப்பு வேக வைக்கும்போது ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வைக்கக்கூடாதுங்க. தண்ணி சீக்கிரமாக வற்றி உங்களுக்கு பருப்பு வேகாமல் போயிடும். மீடியம் ஹை ஃப்ளேமில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கணும். எக்ஸ்ட்ரா ஒரு கப்பு நீங்கள் தண்ணி சேர்த்து வச்சுக்கலாம். தேங்காய் பால் ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சாச்சுங்க. இப்போ வெல்லம் வந்து கரைச்சி வச்சுருக்கிறத சேர்த்துக்கலாம். ரெண்டாவது தேங்காய் பால் வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிற தண்ணி, அது போக முதல் தேங்காய் பாலெல்லாம் சேர்க்கும் போது பாயாசத்துக்கு தண்ணியோட அளவு சரியாக இருக்குங்க. பத்தலைனா வேக வைக்கும் போது ஒரு கப் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைச்சி வச்சுருக்கிற தண்ணி சேர்த்துட்டுங்க ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வைக்கணும். வெல்லத்தோட பச்சை வாடை போய் நல்லா பாயசத்து கூட கலந்து வரணும்.
இப்போ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்குங்க. நெய் சூடாயிடுச்சு. கொஞ்சமாக தேங்காவை பல்லு பல்லாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை லேசாக செவந்து வர அளவுக்கு வறுத்துக்கலாம். தேங்காய் கொஞ்சம் லேசாக செவந்து வந்த பிறகு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் உலர்ந்த திராட்சை. பாருங்க, அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஆறு ஏழு ஏலக்காவை இடித்து வச்சுருக்கேன். வெல்லம் நல்லா கொதிச்சு வந்துருச்சுங்க. இதில் கடைசியாக முதல் எடுத்து தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு ஒரு கொதி வந்த பிறகு இறக்கி வச்சுக்கணுங்க. முதல் தேங்காய் பால் சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது. நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்த பிறகு இறக்கி வச்சிடணும். இது கூடவே வறுத்த முந்திரி திராட்சை தேங்காவை சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஒரு கொதி கொதிச்சு வந்துருச்சுங்க. இப்போ இறக்கி வச்சுக்கலாம். பாயாசம் தயாராகிடுச்சு. இப்போ அருமையான சுவையில் ஓணம் ஸ்பெஷலாக தேங்காய் பால் சேர்த்து பாசிப்பருப்பு பாயாசம் செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.